ஸோ ஆண்டவருக்கு நன்றி. எனவே அண்ணன் இன்னைக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு. நீங்க தான் வந்து இந்த ஜெப கோபுரம் திறக்கணும்னு நாங்க ரொம்ப ஆசையா இருந்தோம். ஆண்டவர் அதற்கான வழிகளை திறந்து கொடுத்தார். நன்றி செலுத்துகிறேன். இந்திய தேசத்திற்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய பொக்கிஷம் தான் நம்முடைய மோகன்சி அண்ணன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஆமேன். அவர் ராத்திரி எத்தனை மணி நேரம் தூங்குறாருன்னு எனக்கு தெரியாது. நேற்று கூட நீங்க எல்லாம் நினைச்சிருப்பீங்க, அண்ணன் அங்கிருந்து பிளைட்ல வந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு பென்ஸ் கார்ல அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கிறார். மக்கள் டிராவல் பண்ற ஒரு பஸ்ல அண்ணன் கிளம்பி வந்திருக்கார். எத்தனை பேர் இதை நம்ப முடியும்? ஆமேன். ஆமா, ஆமனி பஸ்ல கிளம்பி காலையில இறங்கி உடனே கிளம்பி இங்க வந்து நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் வந்துட்டாங்க.
இந்த நாலு மாவடி மோகன் சி லாசரஸ், பால் தினகரன் இவர்களையெல்லாம் பார்த்து பார்த்து இந்த கார் வியாபாரி ஸ்டீபனும் ஜப கோபுரம் ஒன்றை கட்டியிருக்கிறான். காரணம், இந்த இடத்திலே வந்து ஜெபித்தால் தான் ஆண்டவர் கேட்பார், அதற்காக ஜப கோபுரம் என்று சொல்லி ஒன்றை கட்டியிருக்கிறார்கள். குழு குழு அறை வசதியோடு கூட ஜெபிப்பதற்கு அறை. இது வேதத்திற்கு முரணானது. ஆண்டவர் எந்த ஒரு இடத்தையும் முக்கியப்படுத்தி இந்த இடத்திலே வந்து ஜெபித்தால் நான் கேட்பேன், நான் இந்த இடத்திலே உள்ளவர்கள் ஜெபித்தால் தான் ஆண்டவர் கேட்பார் என்பது போன்ற ஒரு செயலை செய்யவில்லை.
இந்த இடத்தில் ஏற்கெடுக்கப்படுகிற ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாக இருக்கும். இதோ என் சமூகத்தில் வந்து விண்ணப்பம் பண்ணுகிற யாவருடைய கண்ணீரையும் துடைக்கவும் அவருடைய வேதனைகளை மாற்றவும் என்னுடைய இருதயம் எப்போதும் இந்த இடத்தில் இருக்கும்.
அதாவது இந்த மாதிரி கூடாரம் வைத்திருக்கிறவர்கள், கோபுரம் வைத்திருக்கிறவர்கள் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை தான், வசன பகுதி தான், இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும்
என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாக இருக்கும்.
என்று பயன்படுத்துகின்ற அந்த வசன பகுதி. உண்மையிலே அந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டது, எந்த இடத்தை குறித்து சொல்லப்பட்டது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே சாலமன் கட்டின தேவாலயத்தை குறித்து சொல்லப்பட்டது. இந்த ஸ்தலம் என்று சொன்னால், இந்த சாலமன் கட்டின தேவாலயத்திலே வைத்து செய்யப்படுகிற ஜபங்கள் நான் கேட்பேன், அந்த ஜபத்துக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கேட்கிறவைகளுமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். காரணம், அன்றைக்கு அந்த சாலமனுக்கு கொடுத்த வாக்கு அந்த பழைய உடன்படிக்கை காலத்தில். ஆனால் அதே வேளையிலே என் இஷ்டத்துக்கு நானாக ஒரு இடத்தை கட்டி வைத்துவிட்டு அந்த தேவாலயத்தை குறித்து சொல்லப்பட்ட வசனத்தை நான் எடுத்து பயன்படுத்துவேன் என்று சொன்னால் அது ஒரு அபத்தமானது காரியமாக இருக்கும். உதாரணத்திற்கு அதன் பின்பதாக யெரொபெயாம் என்கிறவன் ஒரு காரியத்தை நினைக்கிறான். எல்லாரும் அங்கே எருசலேமுக்கு போய் கஷ்டப்படுகிறான், ஆகவே நம்முடைய இடத்திலே கூட இதே மாதிரி ஒரு செட்டப்பை செய்து இங்கே ஆசாரியர்களை உருவாக்குவோம், இந்த இடத்துல செய்யப்படுகிற காரியங்களும் ஆண்டவர் அங்கீகரிப்பார் என்று சொல்லி மக்கள் அங்கே எருசலேமுக்கு போக வேண்டியதில்லை, இந்த இடத்துல வந்தால் போதும் என்று சொல்லி ஒரு இடத்தை ஒரு செட்டப்பை உருவாக்குகிறார். ஆனால் அதை ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை. ஆண்டவர் அங்கீகரித்தது எருசலேம் மட்டும்தான், எல்லா இடத்தையும் ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை.
ஆனால் இவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு தங்கள் இடத்திலே கோபுரங்களையும் கூடாரங்களையும் அமைத்து, இங்கே வாருங்கள், இங்கே வந்து ஜெபித்தால் இந்த இடத்திலே ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் கண்கள் திறங்குதவைகளாக இருக்கிறது என்று சொல்லி மக்களை தங்கள் பக்கம் இழுக்கிறார்கள், தங்கள் கட்டடத்துக்கு நேராக இழுக்கிறார்கள். சரி, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது இந்த மலையிலும் அல்ல, இந்த எருசலேம் சாலமன் கட்டின தேவாலயத்திலும் அல்ல, எங்கும் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வரும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். அது வந்து விட்டது. இதை குறித்து ஸ்தேவான் குறிப்பிடும் போது, தாவீது அவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினான், சாலமோனும் அந்த ஆலயத்தை கட்டினான். ஆனாலும் உன்னதமானவர் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திலே வாசமாய் இருப்பதில்லை என்று சொல்லி திட்டவும் தெளிவுமாக புதிய ஏற்பாட்டிலே ஸ்தேவான் கூறுகிறார். அதோ ஆண்டவர் இப்போது எங்கே வாசமாயிருக்கிறார்? நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த ஸ்தலத்திலே, இந்த இடத்திலே வந்து நீங்கள் ஜெபியுங்கள், இந்த இடத்திலே ஜெபிக்கப்படுகிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் கண்கள் திறந்தவர்களாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை காண்பித்து அந்த வசனத்தை பயன்படுத்துகிறவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள், நேராக அடிமைத்தனத்துக்கு நேராக உங்களை இழுத்துச் செல்கிறார்கள் என்று பொருள். நியாயப்பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கிறிஸ்து இயேசு புதிய உடன்படிக்கையின் மூலமாக உங்களை மீட்டிருக்கிறார். ஆனால் மறுபடியும் இல்லை இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு நீங்கள் அடிமையாக வேண்டும், இந்த இடத்திலே வந்து ஜெபித்தால் தான் ஆண்டவர் கேட்பார், இந்த இடத்திலே ஆண்டவர் தங்கி இருக்கிறார், இந்த இடம் ஆண்டவருக்கு பிரியமான இடம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை, அது எந்த இடம்? இவர்களாக கட்டுகிற ஒரு கோபுரம் அல்லது கூடாரம். எதற்காக? தங்களுடைய பிசினஸை வளர்த்துக் கொள்வதற்காக. காரணம், இதே போன்ற கோபுரம் கட்டினவர்கள் பால் தினகரன் அவர்களெல்லாம் இந்த கோபுரத்தின் நிமித்தமாக அதிகமான கஸ்டமர்களை இழுத்தார்கள். ஆகவே அதை இந்த ஸ்டீபன் பார்க்கிறார். இவரும் ஒரு அதே போல ஒரு கோபுரத்தை கட்டி தனக்கு அதிக கஸ்டமர்களை இழுத்து அதன் மூலமாக நல்ல வருவாய் பார்க்கலாம் என்பதற்காக கட்டுகிறார். அதற்கு பயன்படுத்துகிற யுக்தி தான் இந்த மோகன் சி போன்றவர்களை வரவழைத்து இந்த இடத்திலே ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் கேட்பார் என்று சொல்லி அந்த இடத்தை முக்கியப்படுத்தி மக்களை இழுக்கின்ற ஒரு காரியம். இந்த இடத்திற்கு டெலிஃபோன்ல ஜெபிப்பதற்கு என்று சொல்லி மக்களை சம்பளத்திற்கு வைத்திருப்பார்கள். அப்போ இவர்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, இங்கே கால் செய்யலாம், இங்கே கால் செய்தால் இவர்கள் சகோதரர்கள் ஜெபிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கடவுள் அந்த அளவிற்கு இரக்கமுள்ளவராக அன்புள்ளவராக இருக்கிறார். ஆனால் சம்பளத்திற்காக ஜெபிக்கிறவர்களிடத்திலே அவர்கள் மாய்மாலமான வார்த்தைகளை போட்டு ஜெபிப்பார்கள். அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. சரி, அப்படி ஒரு ஜெபகோபுரத்தை திறப்பதற்காக மோகன் சி லாசரஸை இந்த ஸ்டீபன், கார் வியாபாரி ஸ்டீபன் அழைத்திருக்கிறார். அதிலே மோகன் சி வந்திருக்கிறார். அப்போ மோகன் சியை பற்றி பேசின இந்த ஸ்டீபனுடைய பேச்சை தான் நீங்கள் கேட்டீர்கள். அதாவது என்ன சொல்லுகிறார், மோகன் சி லாசரஸ் தூத்துக்குடியிலிருந்து இங்கே வருவதற்காக சொகுசு கார் பயன்படுத்தவில்லை, ஃபிளைட் பயன்படுத்தவில்லை, மாறாக சாதாரண மக்கள் செல்லக்கூடிய பஸ்ஸிலே வந்தார்.
நேற்று கூட நீங்க எல்லாம் நினைச்சிருப்பீங்க, அண்ணன் அங்கிருந்து பிளைட்ல வந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு பென்ஸ் கார்ல அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கிறார். மக்கள் டிராவல் பண்ற ஒரு பஸ்ல அண்ணன் கிளம்பி வந்திருக்கா. எத்தனை பேர் இதை நம்ப முடியும்?
மக்கள் செல்லக்கூடிய பஸ்ல வந்திருக்கிறார். அடப்பாவி, மக்கள் செல்லக்கூடிய பஸ்ல தானடா வந்தார். அதுல என்ன வியப்பு இருக்கிறது? மோகன் சி அப்ப மக்கள்ல ஒருத்தர் இல்லையா? அப்ப அவர் சொல்லுகிற அந்த துணியை பாருங்கள். மக்கள் பயணிக்கக்கூடிய பஸ்ல வந்தார்.
மக்கள் டிராவல் பண்ற ஒரு பஸ்ல அண்ணன் கிளம்பி வந்திருக்கா. எத்தனை பேர் இதை நம்ப முடியும்?
மக்கள் பயணிக்கக்கூடிய அந்த பஸ்ல வருவதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அது என்ன ஒரு குறைந்த செயலா? அதை அது பாருங்கள், மோகன் சி எவ்வளவு தாழ்மையுள்ள மனிதர். பஸ்ல வர்றதுல என்னடா தாழ்மை? அப்போ மோகன் சி அதாவது அரசாங்க பஸ்ல வந்திருக்கிறாரா? இல்ல, நல்ல சொகுசு ஆம்னி பஸ்ல தான் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆம்னி பஸ்ல கிளம்பி காலையில இறங்கி உடனே கிளம்பி இங்க வந்து நீங்க
அதுல வந்ததை கூட எவ்வளவு
பஸ்ல அண்ணன் கிளம்பி வந்திருக்கா. எத்தனை பேர் இதை நம்ப முடியும்? எத்தனை பேர் இதை நம்ப முடியும்?
என்ன அன்புக்குரியவர்களே, போலியான தாழ்மை. தாங்கள் செய்கிற செயலை தம்பட்டம் அடித்து தங்களுக்கு தாங்களே பெருமை தேடிக்கொள்ளுகிறார்கள். ஐயோ, மோகன் சி லாசரஸுக்கு 2 இன்னோவா கார்கள் இருக்கிறது. அவருக்கு ஒன்று, அவருடைய மனைவிக்கு ஒன்று. அதிலும் அந்த இன்னோவா கார்ல படுத்துக்கொண்டு சுகமாக தூங்கி கொண்டு செல்வதற்கு அதுல ஸ்பெஷல் வசதி. இது மோகன் சி லாசரஸ் அந்த கொரோனா அந்த லாக்டவுன்ல ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்விலே சொன்னது.
ஊழியத்துக்கு போகிறதுக்கு என் மனைவி கூட்டத்து போனால் அவளுக்கு ஒரு இன்னோவா கார் இருக்குது, எனக்கு ஒரு இன்னோவா கார், அவ்வளோதான். எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய சாதாரண கார் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுனால இப்போ வந்து எனக்கு வந்து தூங்கிட்டு போகிற மாதிரி வசதியாக ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த அவசியமான நேரம் அதை பயன்படுத்தும், அவ்வளோதான்.
ஆனால் அதற்கு பிறகு நல்ல பென்ஸ் காரும் இருக்கிறது. அப்போ அதிலே பயணம் செய்வதும் சொகுசு ஆம்னி பஸ்ல பயணம் செய்வதும் வித்தியாசம் ஒன்றுமில்லை. காரணம், சொகுசு வசதிகள் தான் இருக்கிறது. இந்த ஆம்னி பஸ்ஸிலும் என்னது சொகுசு வசதி தான் இருக்கிறது. அது அது ஒரு பெரிய ஒரு செயல், தியாக செயல் என்று சொல்லி பாராட்டக்கூடிய அளவில் ஒன்றுமில்லை. அன்புக்குரியவர்களே, இவர்கள் மக்களை எந்த அளவிற்கு இழிவாக பார்க்கிறார்கள் என்கிறதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மோகன் சி லாசரஸ் எல்லாம் சாதாரண மக்கள் பயணிக்கக்கூடிய பஸ்ஸிலே வந்திருக்கிறார் பாருங்கள். இது நிமித்தம் அவர்கள் யாரை அவமானப்படுத்துகிறார்கள்? மக்களை ஒரு கீழ்த்தரமாக நினைக்கிறார்கள். ஆகவே தான் மக்கள் பயணிக்கக்கூடிய பஸ்ஸிலே வந்தார் என்று சொல்ல முடிகிறது. இவருடைய சிந்தனைகள் எவ்வளவு கேடாக இருக்கிறது பாருங்கள். இவர்கள் மக்களோடு பயணிப்பதை இது ஒரு பெரிய ஒரு செயலை, தியாக செயலை போல பார்க்கிறார்கள். காரணம், இவர்கள் சொகுசிலே வாழ்ந்து பழகிவிட்டார்கள். என்றைக்காகலும் ஒரு நாள் மக்களோடு கூட பயணிக்கிறதை ஒரு பெரிய பெரிய தியாகமாக நினைக்கிறார்கள். சொகுசான ஆம்னி பஸ்ஸிலே நன்றாக ஓய்வெடுத்து வந்த ஒரு நபரை புகழ்வதற்காக மக்களோடு சாதாரண மக்கள் பயணிக்கக்கூடிய பஸ்ல வந்திருக்கிறார் தெரியுமா என்று சொல்லி அதை வந்து ஒரு பரிதாபப்படக்கூடிய செயலை போல காண்பித்து, அது ஒரு தியாக செயலை போல காண்பித்து மக்களை ஒரு கேவலமானவர்களைப் போல இவர்கள் எண்ணுகிறார்கள் என்கிறதை காண்பிக்கிறார்கள். தயவு செய்து தயவு செய்து இப்படிப்பட்ட வஞ்சகர்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள்.